என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் தங்கமே, அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் அடித்து விடாது. சிலருக்கு சில நேரங்களில் அது கிடைக்கும் பொழுது அது மிக பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பாக அமைந்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் என் பிள்ளை உனக்கு மிக பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கின்றது. உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டுவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகின்றது என்பதனை என் குழந்தை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, எத்தனை பேரால் இது போன்ற சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்? தெய்வமே தன்னுடைய நெற்றி குங்குமத்தை உன்னை தொடச் சொல்கின்ற பாக்கியம் வேறு யாருக்கு கிடைக்கும்? என் பிள்ளையே, இந்த பாக்கியத்தை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேனோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் என் பிள்ளைக்கு வேண்டாம். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் மங்கள செய்தியினை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி நம் வாழ்க்கையில் நம் தாயாக இருக்கின்றாளே, அவள் நமக்கு எதையெல்லாம் செய்து கொடுப்பாள் என்று என் பிள்ளை நீ என்னை எப்பொழுதும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றாய். அம்மா உன்னுடைய பார்வையில் இருக்கின்ற அர்த்தங்களை புரியாதவள் கிடையாது. என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று நன்கு உணர்ந்தவள். அதிலும் குறிப்பாக இன்று என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொடச் சொன்னதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டு விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகள், உன்னுடைய மனநிலை என்னவென்பதனை நீ தொடுகின்ற அந்த விரலின் மூலமாக என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை என்னிடத்தில் சொல்ல முடியாமல் மனதிற்குள் நீ ஒளித்து வைத்திருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை இந்த தாயானவள் என்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் அம்மா உன்னிடத்திலிருந்து பெற நினைக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்குமாக என் பிள்ளை நீ எப்பொழுதெல்லாம் யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் நீ என்னை தொட்டுவிட்டால் போதும், அம்மா உணர்ந்து கொள்வேன். என் பிள்ளைக்கு உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்பதனை நான் புரிந்து கொள்வேன். என் பிள்ளை மனதிற்குள் வேதனைகளை அதிகமாக சுமந்து நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த தாயானவள் அந்த வேதனையை தீர்ப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உன்னை சுற்றி உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். ஒரு நாளும் என் பிள்ளை மன கஷ்டத்தில் இருக்க வேண்டும் என்று அம்மா விட்டு விட்டது கிடையாது. இது நாள் வரையிலும் நீ எத்தனையோ சோதனையில் உச்சத்தை தொட்டிருக்கின்றாய். ஆனாலும் மீண்டும் திரும்ப பழைய நிலைக்குத்தான் வந்திருக்கின்றாயே தவிர ஒரு நாளும் இதையெல்லாம் விட்டு என் பிள்ளை ஓடியது கிடையாது. என் குழந்தைக்கு தெரியும் அல்லவா, இந்த தாயானவள் எப்படியும் நம் வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்று. அதைத்தான் அம்மா என்னாலும் நான் சொன்ன வழி மாறாமல், நான் கொடுத்த வாக்கு தவறாமல் என் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நினைக்கின்றபடி நான் உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றிற்குமான சில விதமான முடிவுகள் எல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் பெற்றுவிட முடியாதல்லவா? எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் செய்துவிட முடியாதல்லவா? ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீ செய்ய தொடங்கினால் ஒரு நாள் அது நிச்சயமாக முழுமையடைந்து விடும். நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம் என்று தள்ளிக்கொண்டே போவாயானால் அது உன்னை விட்டு ஒரே அடியாக தள்ளிச் சென்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும், வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான பாதையில் சரியான நபருடன் பயணிக்க வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதுமே நல்ல குறிக்கோளோடு இருந்தால் போதும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைய நினைய வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டு அதற்கு உன்னுடைய முயற்சிகளை செய்யாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் நீ அடைய நினைத்த விஷயம் உன் கைகளில் வந்து சேராமலேயே போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன தர வேண்டும், என் குழந்தை வாழ்க்கையில் எதை முழுமையாக அடைய வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் ஏற்கனவே நல்லபடியாக தேர்வு செய்து வைத்திருக்கின்றேன். என் குழந்தைக்கென்று நான் கொடுக்க நினைப்பது எல்லாவற்றையுமே சர்வ நிச்சயமாக கொடுப்பேன். எந்த நேரத்திலும் நான் உனக்காக இருப்பேன் என்பதனை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இந்த தாயானவள் என்னை தொடுவதற்குரிய பாக்கியம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அந்த பாக்கியத்தை என் பிள்ளை ஒரு நாளும் நீ விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ தவற விட்டு விடாதே. எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காத இந்த விஷயம் உனக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கிடைக்கிறது என்றால் நீ இந்த வராகியினுடைய மனதில் நல்ல இடத்தை பிடித்திருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய எண்ண ஓட்டங்கள் என்னவென்பதனை உன் தாயானவள் நான் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று அம்மா நல்லபடியாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால் உனக்கு உன் வாழ்க்கையை பற்றிய கவலை தேவை கிடையாது. எதுவாக இருந்தாலுமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும். அதுவும் இந்த வராகியினுடைய ஆசிகளோடு உனக்கு எல்லாமே வெற்றியாகத்தான் நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தெளிவாக மனதிற்குள் பதிய வைத்து கொண்டாலே போதும். என்றென்றும் என் குழந்தை மனதிற்குள் கொண்ட எண்ணங்களை நீ உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிடத்தான் போகின்றாய்.
எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. யாரெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் கண் கலங்க வைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையிலிருந்து தடம் மாறச் செய்தார்களோ, அவர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் ஒரு நாள் வருந்த வேண்டிய சூழ்நிலை வந்தே தீரும். அடுத்தவர்களுக்கு தாம் செய்கின்ற பாவங்கள் என்னவென்பதனை உணரும் பொழுது நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையை ஏன் தான் வாழ்ந்தோம் என்று வெறுக்கின்ற நிலை ஒரு நாள் அவர்களுக்கு வரும். என் பிள்ளையே, அதனால் இது போன்ற எண்ணங்களுக்காகவெல்லாம் நீ ஒரு நாளும் வேதனைப்படாதே. இது போன்ற செயல்களுக்கெல்லாம் நீ ஒரு நாளும் வருத்தப்படாதே. அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு பலன் அவரவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பொய் சொல்கின்றவனும் வாழ்க்கையில் திருடுபவனும் ஒரு நாள் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு நிற்பான். அன்று தான் வாழ்க்கையை எதற்காக வாழ்ந்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தரமான சம்பவத்தை செய்து கொடுத்துவிட்டு சென்றுவிடும். எல்லாம் நிச்சயமாக காலத்தின் கையில் சிக்கி இருக்கின்றது. சூழ்நிலைகள் மாறும் பொழுது எல்லாமே மாறிவிடும். அவர்கள் கைகளில் எல்லாமே சென்று சேரும். அவர்கள் தான் நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியாமல் தவித்து நிற்பார்கள். அன்று தெய்வத்திடம் வந்து நின்று மன்னிப்பு கேட்டால் கூட அந்த தெய்வமே அவர்களை மன்னிக்காது. இது போன்ற துரோகங்கள் செய்தவர்களை ஒரு நாளும் தெய்வம் மன்னிக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ இன்னமும் எத்தனை எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கின்றதோ என்று பயப்படாதே. அதற்கு மாறாக இன்னும் எத்தனை சந்தோஷங்கள் வரப்போகின்றது என்பதனை மட்டும் எண்ணிக்கொண்டே இரு. சந்தோஷத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்களை எதிர்பார்த்தால் கஷ்டங்கள் அதிகமாக வரும். சந்தோஷங்களை எதிர்பார்த்தால் சந்தோஷங்கள் அதிகமாக வரும். வாழ்க்கையில் இப்படித்தான் எல்லா மாற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல அதிர்ஷ்டமான விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தேறும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைத்தார்களோ அந்த கஷ்டங்கள் அவர்களுக்கே மீண்டும் திரும்பச் செல்லும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. மாற்றங்களை நீ உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பாயானால் அது உனக்கு எதிராக இருப்பவர்களுக்கும் பல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
எல்லோருடைய சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும் பொழுது அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனைகளும் அதோடு சேர்ந்து அவர்களுக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை அம்மா நிச்சயமாக மாற்றி கொடுக்கின்றேன். என்றும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றேன். நான் உன் தாயாக உன்னை அரவணைக்க என்றும் உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ கனவிலும் மறந்து விடாதே. இது ஒன்று போதும், என் பிள்ளையின் அன்பு ஒன்று போதும். இந்த தாயானவள் என்றும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வர உறுதி எடுத்து விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.